பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, வாழ்வில் நீ எதையெல்லாமோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன் கண்களை திறந்து பார், நான் உன்னோடு இருப்பது உனக்கு தெரியும். உன் வீட்டில் ஒருவருக்கு ஆரோக்கியம் குறைவாக உள்ளது என்று நீ பிரார்த்தித்தாயல்லவா? அவரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வரும், அவர் நலம் பெறுவார் என்று நீ முழுதாக நம்பு. என் திருநீரை அவருக்கு பூசி நீ ஆரோக்கியமாக இருக்கிறாய் என்று நம்பிக்கை வார்த்தைகளை கூறு. நிச்சயம் நலம் பெறுவார். உன் நல்ல மனதிற்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் ஒவ்வொன்றிற்கும் தீர்வு அளித்து கொண்டுதான் வருகிறேன். உன் நம்பிக்கை நிச்சயம் வெற்றி பெறும் குழந்தையே. இது உன் meenakshi தாயான என்னுடைய சத்திய வாக்கு. வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். நீ எந்நேரமும் கவலைகளாலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறுகிறது. எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ, காலையில் பூத்து மாலையில் வாடிவிடுவோமே என்று மலர்களோ வருந்துவது இல்லை. வீழ்ந்த அருவியே அகண்ட ஆறாக நாம் வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவநதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் அப்பூக்கள்தான் இறைவனடி சேர்கிறது. நான் அடிக்கடி கூறுவது இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல என்று. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் உன்னை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் உன்னை அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மற்றவர்களின் மதிப்பீடுகளிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே தங்கமே. கவலைப்படாதே. உன் அன்னையான நான் உன்னுடனே எப்போதும் இருப்பேன். மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதிலிருந்து நிம்மதியை நீ எப்போதோ இழந்துவிட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகிறாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவிக்கின்றாய். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு இருக்கிறேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது குழந்தையே.
எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய். செய்த பாவத்தின் பலனைதானம்மா ஜாதகம் காட்டுகிறது. இதிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று உன்னால் கேட்க முடியும். இவற்றையெல்லாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இவையெல்லாம் கர்மா என்று புரிவதே இறைவனின் கருணையினால்தான். இதற்கே நாம் பல பிறவிகள் எடுக்க வேண்டும். நீ நல்லவனாக நன்மையை செய்பவனாக வாழ்ந்துவிடு. கடவுள் எப்போதுமே நன்மைகளையே தருவார். கஷ்டத்தை மட்டுமே நீ யோசித்து கொண்டு இருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? கஷ்டம் இங்கு யாருக்குத்தான் இல்லை சொல்? நீ வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் உன் அன்னையான நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய், வெற்றியும் அடையப் போகிறாய். இது உன் மீனாட்சி தாயான என்னுடைய சத்திய வாக்கு. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் தாய் மீனாட்சி நான் இருக்க கவலை எதற்கு உனக்கு?